பாருக்கு போய் கல்லால் எறிஞ்சது உண்மைதான். உங்கள் ஓ உங்களை அறிஞ்ச வர சொன்ன ஓடுங்கோ என்று எங்களை திரட்டி விட்டவ. நான் திரட்டின மாதிரி தான் திரட்டி விட்டவ.
அவர்களுடைய சாதி குலங்களை பேசி அவர்களை ஒரு அடக்குமுறை.
இருபது பேர் வாளோட வந்தவ, தேசி உடுப்போட வந்தவ வாளோட.
மாவடி ரோட் பகுதியில் நடந்த கலவரம் மீடியாக்களிலே பலவாறாக பேசப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகின்றது.
கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் வட்டுக்கோட்டையில் இரு குழுக்களுக்கு இடையே மோதல் சம்பவம் நடந்த நிலையில் அந்த பகுதிக்கு போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் காவலுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் வட்டுக்கோட்டை காவல்துறையினரின் அடாவடியான செயற்பாடுகளுக்கும் தமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கும் நீதி வேண்டி இன்றைய தினம் மூலாய் பகுதி மக்கள் யாழ்ப்பாண மாவட்ட பிரதி காவல்துறை மா அதிபரின் அலுவலகத்திற்கு முன்னால் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து மக்கள் கருத்து தெரிவிக்கையில், மூளாயிலுள்ள மதுபான நிலையம் ஒன்றுக்குள் இடம்பெற்ற மோதல் சம்பவமே கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற வட்டுக்கோட்டை வன்முறைக்கு காரணம் எனவும் தெரிவித்துள்ளார்கள். மதுபான நிலையத்தில் வைத்து எமது பகுதியைச் சேர்ந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட போது எமது பகுதியைச் சேர்ந்த இன்னொருவர் எழுந்து ஏன் அவரை தாக்குகிறீர்கள் என கேட்டபோது அவரையும் தாக்கி படுகாயம் ஏற்படுத்தியதாகவும், இதனால் தாக்குதலுக்குள்ளானவரின் மகன்கள் இருவர் மதுபான நிலையத்திற்கு கல்வீச்சு தாக்குதல் மேற்கொண்டார்கள் எனவும் தெரிவித்தனர். பின்னர் காயமடைந்து எமது பகுதியைச் சேர்ந்த இருவரும் வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற்றுவிட்டு காவல் நிலையத்திற்கு முறைப்பாடு பதிவு செய்வதற்கு சென்றனர். காவல்துறையினர் முன்னேற்பாடு பதிவு செய்யவில்லை. ஆனால் தாக்குதல் நடத்திய ஒருவரை கைது செய்து வைத்திருந்தார்கள். தாக்குதல் நடாத்திய மற்றவரையும் அழைத்து எமது தரப்பினரையும் அழைத்து விசாரணை செய்யுமாறு நாங்கள் கூறினோம். ஆனால் காவல்துறையினர் அதனை செய்யவில்லை. எங்களை காவல் நிலையத்தில் இருந்து விரட்டி அடித்தனர். பின்னர் எமது பகுதியைச் சேர்ந்த ஒருவர் வேலை முடித்து வரும்போது மற்ற குழுவினர் பிடித்துச் சென்று அவர் மீது கொடூர தாக்குதல் நடத்தினர். பின்னர் நாங்கள் சம்பவம் அறிந்து சென்றபோது அவரை காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். காவல்துறையினர் அவரை காவல் நிலையம் கொண்டு சென்ற வேளை ஏற்கனவே தாக்குதலுக்கு உள்ளானதால் அவர் காவல் நிலையத்தில் மயங்கி விழுந்தார். அவரை வைத்தியசாலைக்கு அனுப்புமாறு கோரிய வேளை காவல்துறையினர் தகாத வார்த்தைகளால் எம்மை திட்டி எம்மையும் இப்படித்தான் தாங்கள் தாக்கிவிட்டு உள்ளே தூக்கி போடுவோம் என கூறினார்கள். பின்னர் நாங்கள் தான் நோயாளி காவு வண்டியை அழைத்து அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றோம். காவல்துறையினர் மயங்கிய நபரை வைத்தியசாலைக்கு கூட கொண்டு செல்ல முன்வரவில்லை. இதற்கு பின்னர் ஞாயிற்றுக்கிழமை கலவரம் ஏற்பட்டது எனவும் அவர்கள் ஒரு குழுவாக இணைந்து எமது ஊருக்குள் தாக்குதல் நடத்துவதற்கு வரும்போதே எமது ஊர் மக்கள் இணைந்து அவர்களை விரட்டி அடித்துவிட்டு கலவரத்தில் ஈடுபட்டார்கள் எனவும் தெரிவித்துள்ளார்கள்.
ஆரம்ப பிரச்சனை. எந்த கணவன் தண்ணி பாவிக்கிறவர், வாருக்கு போனவர், போன இடத்தை ஒண்ட விட்ட தம்பியாரும் சேர்ந்திருந்து குடிச்சவர் ரெண்டு பேரும். அப்போ ஒண்ட விட்ட தம்பியாருக்கு அடிச்சா போய் எந்த கணவன் ஒழும்பி கேட்ட, ஏன் தம்பி அடிக்கிறீங்களு கேட்ட இடத்தை இவருக்கு மண்டை எல்லாம் அடிச்சு உடைச்சு போட்டுனான். உடைச்சு ஓடி வந்துட்டார். ஓடி அந்த இடத்த எங் எந்த மகன் ரெண்டு பேர் அரைஞ்சு தகப்பனுக்கு அடிச்சோண்டு பாருக்கு போய் கல்லாலே எறிஞ்சது உண்மைதான். எறிஞ்சவதான் எறிஞ்சு போட்டு வந்துட்டான். அந்த அளவில் பிரச்சனை முடிஞ்சிருந்த நாங்கள். அப்போ இந்த ஹாஸ்பிட்டல் சேர்த்து அங்கத்தியால கொண்டு வந்து போலீஸுக்கு அடுத்த நாள் கொண்டு போனான், கூட்டி கொண்டு போனான். அங்கே போக எங்களையும் என்று எடுக்க இல்லை. அவருக்கு அடித்தவர் ஒரு ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தவர் பார்த்திவர். அப்போ நாங்கள் போன இடத்த அவரை விலங்கு போட்டு கோர்ட்டுக்கு கொண்டு வர வழியால வச்சிருந்தவர். அப்போ நானும் கணவனும் கேட்டது என்ன, இன்னும் ரெண்டு பேர் இவரோட சேர்மதி அடித்தது, அவரையும் ரெண்டு பேரையும் பிடிச்சி எங்கள் இரு பகுதியும் விசாரணை இடங்கள் இஞ்ச என்று கேட்டெடுத்த நீங்கள் அம்மா கோர்ட்டுக்கு வாங்கன்னு சொல்லி எங்களை சொன்னவ. அப்ப நாங்கள் சொன்னது ஆதாரம் இல்லை எங்கள்கிட்ட, நாங்கள் என்னென்று கோர்ட்டுக்கு வாரோம், நீங்கள் ஓ உங்களை அறிஞ்ச வர சொன்ன ஓடுங்கோ என்று எங்களை திரத்தி விட்டவ. ஞாயிற்றுத்தின மாதிரி தான் திரத்தி விட்டவ. அப்ப நாங்கள் வந்துட்டோம். வந்து இங்க வந்து நாங்கள் மணிக்கூட்டு கோபுரத்தடிக்கு இங்க வந்து இஞ்சி என்று ஓட்டு போனாங்க. அது அதுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னவே எடுக்கவில்லை. வந்து நாங்கள் அந்த அளவில் இருந்த நாங்கள் இதுக்கு எந்த மகன் வேலையால வந்தவர். நாலு நாலரைக்கு வந்தவர் வேலையால வர அஞ்சு பேர் சேர்ந்து அவ அடி எந்த புள்ளிய பிடிச்சு கொண்டு போய் அடிச்சு ஹெல்மெட்டால அடிச்சு தடியாலே அடிச்சு பேருந்து போலீஸுக்கு அடிச்சு போலீஸை வர சொல்லி போலீஸு இந்த இதிலே ஏற்றி விட்டுட்டீங்க. மோட்டர் சைக்கிள் பைக்கிலே ஏற்றி விட்டுட்டீங்க. ஏற்றி அவ ரெண்டு பேரும் அடித்தவ ரெண்டு பேரும் அஞ்சு பேர் அடிச்சவ மூன்று பேர் போகல, ரெண்டு பேர் அவையோட தொடர்ந்து போட்டு நம்ம வட்டுக்கோட்டை போலீஸுக்கு. எந்த மகன் எனக்கு போனது சொல்லி நாங்கள் நானும் தகப்பனும் தமக்கையும் தான் போனாங்க. போக வாழை பாத்திக்க எந்த பிள்ளைய பிரேதம் மாதிரி கிடத்தி விட்டவ மண்ணுக்கு வாழை பாத்திக்க கிடத்தி விட நான் போய் போலீசாரை கேட்டது இந்த என்ன செயல் செய்து போட்டு கொண்டாந்து எந்த மகனை இப்படி போட்டு கிடக்கு, நீங்கள் அவையும் ரெண்டு பேரும் நிக்கணும், அவைய பிடிச்சி உள்ளுக்கு போடுங்க அவன் என்று கேட்டெடுத்த சக்கிலிச்சு அடிச்சு போட்டு உன் அழகு அடிச்சு உடைச்சு போட்டு உன்னையும் தூக்கி உள்ளுக்கு போடுவான் என்று என்ன கேட்டு என்ன வெருட்டி கலைச்சவ கலைக்க நான் தான் அங்க நின்று அன்புலஞ்சு கடிச்சு எந்த மகனை ஏற்றி விட்டது ஹாஸ்பிட்டலுக்கு. அதுக்கு பிறகுதான் இந்த கலவரம் நடந்தது. ஞாயிற்றுக்கிழமை இருபதாம் தேதி எந்த மகன் ரெண்டு பேரும் எந்த மருமகனும் போன இடத்தான் ஒட்டுமொத்தமா எல்லா மக்களும் திரண்டு போனவ. நாங்கள்தான் ஏற்றி விட்ட பிடிச்சு. இல்லை இல்லை, நான் அன்புலஞ்சு கடிச்சு நான் தான் எந்த மகனை அனுப்பி விட்டது ஹாஸ்பிட்டலுக்கு. அதுக்கு பிறகுதானுங்க ஞாயிற்றுக்கிழமை கலவரம் நடந்தது. எந்த மகனும் ரெண்டு மகனும் ஒரு மருமகனும் போனவ. அதுக்கு பிறகு ஒட்டு மொத்தமா எல்லா மக்களும் திரண்டு போனவ. இருபது பேர் வாளோட வந்தவ, தேசி உடுப்போட வந்தவ வாளோட.
மாட்டு சவாரிக்கு போய் வந்து வாளுகளோட வந்து நின்றாங்க. அதுக்கு பிறகுதான் இவன் கல்லால் எறிஞ்சு திரட்டி கொண்டு போய் அவைய விட்டுட்டு அவைய பைக்கில் கொளுத்தினாங்க.
எனவே இந்த பொறுப்பதிகாரி எமக்கு தேவையில்லை. ஒரு திறமையான பொறுப்பதிகாரியை எமது காவல் நிலையத்தில் வழங்குங்கள். இந்த காவல்துறை பொறுப்பதிகாரியால் எமது மக்களுக்கு சீரான சேவையை வழங்க முடியாது என்றார்கள்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை மூளாய் வட்டுக்கோட்டை வீரம் மாவடி ரோட் பகுதியில் நடந்த கலவரம் மீடியாக்களிலே பலவாறாக பேசப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இங்கே ஒரு தலை ச சார்பு மக்கள், அதாவது ஒரு தனிநபருடைய பிரச்சனையை ஒரு சாதி கலவரமாக மாற்றி வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த மக்கள், வட்டுக்கோட்டை ஒரு குறிப்பிட்ட இடத்தை தொகுதியைச் சேர்ந்த மக்கள் மூளாய் வீரம் பகுதியிலே வந்து தங்களுடைய அடாவடித்தனத்தை, அதாவது இன்னுமே இது அன்றாட வாழ்க்கையில் சீவியத்தை நடத்தி இருக்கின்ற உழைத்து வாழும் மக்களை அவர்களுடைய சாதி குலங்களை பேசி அவர்களை ஒரு அடக்குமுறை, கடந்த காலங்களிலேயும் அவர்கள் அடக்குமுறைக்கு சார்பாக அடக்கி ஆளணும் என்று தங்களுடைய சட்டத்தை சட்டத்தை அவர்கள் எதர்ச்சி அதிகாரமாக கையில் எடுத்து ஒரு வன்முறையை தூண்டிவிட்டிருந்தார்கள். அந்த வன்முறைக்கு எதிராக ஒரு தரப்பு போலீசாரும் இதுவரையில் ஒரு சிலரை ஒரு ஒரு ஆள், அதாவது பாதிக்கப்பட்டதில் நிறைய பேரை அற கைது செய்திருந்தார்கள். ஆனால் அடாவடித்தனம் செய்தவரை ஒருவரை மட்டும் கண்துடைப்புக்கு அரெஸ்ட் பண்ணி கைது செய்து போட்டு மிச்சவர்களை கைது செய்யாமல் மெத்தன போக்கை கடைபிடித்தார்கள். இதை பொறுக்க முடியாத அங்கத்தை ஊர் மக்களோடு நானும் சேர்ந்து, முருகவேல் சதாசிவம் ஆகிய சமூக சேவராகிய நானும் சேர்ந்து அவர்களை அழைத்து கொண்டு இன்று யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் நிலைய தலைமை அதிபதி அதிபரை சந்தித்து எங்களுடைய கிரா எங்களுடைய மக்களுடைய அவலைகளையும் எங்களுடைய உரிமை கிராம பாதிக்கப்பட்ட நீதி கோரி ஒரு முறைப்பாடை செய்ய வந்திருந்தோம். அந்த முறைப்பாடு அழகாக தலைமை போலீஸ் மா அதிபரினாலே விசாரிக்கப்பட்டு உடனடியாக வட்டுக்கோட்டை போலீஸ் அதிகாரியை அழைத்து எங்கள் முன்னிலையிலே நேர்மையான இரண்டு பக்கமும் நீதியான விசாரணை நடத்த வேண்டும், பக்கச்சார்பின்றி நடத்த வேண்டும் என்று வட்டுக்கோட்டை போலீஸ் அதிகாரிக்கு உத்தரவிட்டிருந்ததோடு எங்களுடைய முறைப்பாடை எல்லார் சார்பாகவும் தலைமை பீடத்திலே ஒருவரை முறைப்பாடை வழங்கி சம்பந்தப்பட்ட அதிகாரங்களை நடைமுறைப்படுத்துவதாகவும், வட்டுக்கோட்டை போலீசார் தவறு இழைத்திருந்தால் அவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுப்பதாகவும், அதே நேரம் எங்கட கிராமத்தில் இருந்தும் தவறு இழைத்திருந்தால் அவர்களையும் சட்டத்தின் முன் நிறுத்துவதாகவும் வாக்குறுதி அளித்து இன்றைய தினம் எங்களுடைய முறைப்பாடை பதிவு செய்வதாக உறுதி செய்து நாங்கள் இப்போது முறைப்பாடை வழங்குவதற்காக போலீஸ் நிலையத்தின் முன்றால் காத்திருக்கின்றோம். எங்களை இந்த மக்கள், அதாவது இன்னுமே இந்த உலகம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கிட்ட வந்துட்டுறது. இந்த நாட்டிலே இன ஒற்றுமைக்காக, ஒரு நாட்டின் விடுதலைக்காக போராடிய தமிழ் மக்கள் இன்னும் சாதி கொடுமைக்கு சமூகங்களுக்கு வேற்றுத்தாழ்வை ஏற்படுத்தாமல் சமூக நல்லிணக்கத்தோடு நாங்கள் ஒன்றாக வாழ்ந்து கொடையிலே அண்மையிலே புதிதாக வந்த த தலைமை அதிகாரி பொறுப்பேற்ற பிறகு சித்தங்கேணி இளைஞர் அலெக்ஸ் என்ற இளைஞர் போலீஸ் ஒரு விசாரணைக்காக கைது செய்யப்பட்டு போலீஸ் லாக்கப்பில், அதாவது போலீஸ் காவலில் இருக்கும்போது போலீசாரினால் அடித்து போலீஸ் நிலையத்திலே கொலை செய்யப்பட்டதாக நீதிமன்றத்திலே வழக்கு ஒன்று போய்கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பொன்னாலை கிராமத்திலே வட்டுக்கோட்டை போலீசார்கள் ஒரு ஏழை மாணவர்கள் குழாய் கிணறு அடித்த போது அவர்களிடம் மிரட்டி லஞ்சம் பெற்றதாக இந்த போலீஸ் அதிகாரி பொறுப்பேற்ற போது பிறகு நடந்த சம்பவங்கள். அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் கிராம சேவகர்கள் பிரதேச செயலாளர்களினாலே போலீஸிலே பாரப்படுத்தப்பட்ட ஒரு கைதி ஒரு ஆளை ஒரு சந்தேக நபரை போலீசாரிடம் பாரப்படுத்திய பிறகு சில நாட்களுக்கு பிறகு அவர் வந்து பொன்னாலை ஒரு புதருக்குள்ள சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். ஆகவே இப்படி பல குற்றச் செயல்கள் வட்டுக்கோட்டை போலீஸ் அதிகாரி பொறுப்பெடுத்த பிறகு பல சம்பவங்கள் வட்டுக்கோட்டையிலேயே நிறைவேறி கொண்டிருக்கின்றது. இந்த சம்பவங்கள் அனைத்தும் நீதிமன்ற விசாரணைகளில் தற்போது மே அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக நிலுவையில் உள்ளது. ஆகவே இங்கே தலைமை பொறுப்பு அதிகாரியாக இருக்கின்ற பொறுப்பு அதிகாரி நாங்கள் சமூக மட்டம் சமூக ஆர்வலர்கள் என்ற ரீதியில் கருதுவது என்னவென்றால் ஒரு மெத்தன போக்கும் சரியான ஒரு நீதியான விசாரணையும் நடைபெறாத காரணத்தினால்தான் இங்கே ஒரு தொடர்ந்து அசம்பாவிதங்கள் வட்டுக்கோட்டையிலே நடைபெற்ற. ஆகவே இந்த ப போலீஸ் அதிகாரியையும் ஒரு மாற்றம் செய்து ஒரு திறமையான ஒரு போலீஸ் அதிகாரி வட்டுக்கோட்டைக்கு வரும்போது இந்த வட்டுக்கோட்டை கிராமத்திலே பல பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது.
மக்களையும் யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியஸ்தரையும் உதவி காவல்துறை அத்தியஸ்தரையும் வட்டுக்கோட்டை காவல் நிலைய பொறுப்பதிகாரியையும் அழைத்து யாழ்ப்பாண மாவட்ட பிரதி காவல்துறை மாதிபர் வட்டுக்கோட்டை காவல் நிலைய பொறுப்பதிகாரியை கடுமையாக எச்சரித்து உடனடியாக சந்தேக நபர்களை கைது செய்யுமாறு உத்தரவிட்டார்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.